மழைக்காலத்தில் மக்களை காப்பாற்ற மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணி அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நல்லாசியில் சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட பெருநகர சென்னை மாநகராட்சி சோழிங்கநல்லூர் 15வது மண்டலம் 194வது வட்டம் ஈச்சம்பாக்கத்தில் மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணி பூமி பூஜை பெருநகர சென்னை மாநகராட்சி 194வது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினரும் பெருநகர சென்னை மாநகராட்சி பொது சுகாதார குழு உறுப்பினர் திருமதி விமலா கருணா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் பூமி பூஜை தொடங்கி வைத்தார். தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் MP, Sholinganallur சட்டமன்ற உறுப்பினர் ச. அரவிந்த் ரமேஷ் MLA, Chennai தெற்கு இணை ஆணையர், சோழிங்கநல்லூர் 15 மண்டல குழு தலைவர் வி.இ. மதியழகன், சென்னை மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் பாலவாக்கம் விஸ்வநாதன், 194வது வட்டக்கழக திமுக செயலாளர் எஸ். கர்ணா மற்றும் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், சோழிங்கநல்லூர் 15 மண்டலம் அதிகாரிகள் மற்றும் திமுக பிரமுகர்கள், ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள்.
மழைநீர் வடிகால் பணிகளுக்காக இந்த பணிகளை துவக்கி வைத்து அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கின்ற மக்களை தேடி மருத்துவம், கலைஞர் காப்பீட்டு திட்டம் போன்ற சிறப்பான திட்டங்கள் மக்களுக்கு போய் சென்று சேர்வதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு உறுதுணையாக இந்த மக்களை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையினை மிக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் மா. சுப்பிரமணியன் அவர்களையும், நாடாளுமன்ற தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களையும், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் பேரன்பிற்குரிய அண்ணன் எஸ். அரவிந்த் ரமேஷ் அவர்களையும், பெருநகர சென்னை மாநகராட்சியின் கல்வி நிலைக்குழு தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பாலவாக்கம் விஸ்வநாதன் அவர்களையும், 15வது மண்டல குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் வி. மதியழகன் அவர்களையும், மரியாதைக்குரிய சவுத் RDC அவர்களையும், மரியாதைக்குரிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் MK Ezhumalai அவர்களையும், இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மண்டலம் 15 சார்ந்த அதிகாரிகள், இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அகமகிழ்கின்றேன். மண்டலம் 14 115 194இல் நீண்ட காலமாக மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த மழைநீர் கால்வாய் திட்டம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிதியை ஒதுக்கி தந்து இந்த ஜனவரி 2026 8ஆம் தேதி அன்று பூஜை போடப்பட்டிருக்கிறது. இந்த பணி மிக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று எங்களுடைய பகுதியை சார்ந்த மக்கள் இங்கே நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவது இந்த திராவிட மாடல் அரசு. அதையெல்லாம் நாம் நினைவில் கொண்டு நாம் அதிகாரிகளுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களுடைய 194வது வட்டத்திலே ஒவ்வொரு வருடமும் மழை வருகின்ற போதெல்லாம் மழைக்காலத்தில் மக்கள் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சென்ற வருடம் அதற்கு முன் வருடம் மழை காலங்கள்ல கூட அதிகாரிகள் எங்கெங்கெல்லாம் நம்ம மோட்டர் போட்டு நீங்க தண்ணி எடுத்து கொடுக்கணும்னு சொன்னோமோ அந்த வேலையெல்லாம் மிக சிறப்பாக செய்து தந்தார்கள். அதனால தான் நாங்க தொடர்ந்து இந்த 4 ஆண்டு காலம் இந்த மழை காலங்களில நாங்கள் சமாளித்து வந்தோம். கடைசியாக எங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு மழைநீர் கால்வாய் என்கின்ற இந்த திட்டம் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த திட்டம் மிக சிறப்பாக எங்களுடைய பகுதிகளில் நடைபெற வேண்டும். இதுதான் எங்களுக்கு இந்த மழைநீர் வடிகால்வாய் தான் எங்களுக்கு இந்த மழைநீர் பிரச்சனைகளிலிருந்து எங்களை காக்கக்கூடிய ஆபத் பாண்டவனாக இருக்கின்ற இந்த மழைநீர் கால்வாய் மிக சிறப்பான பணிகளாக தொடர்வதற்கு இங்கே எங்களுக்கு நிதியினை ஒதுக்கி தந்த மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னொன்னும் கூட யாருக்கெல்லாம் தெரியும் தெரியல, திரு தங்கவேலுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட் 27ஆம் தேதி ஒரு ஜீவோ ஒன்று வந்திருக்கு. என்ன ஜீவோன்னா, இந்த சோழிங்கநல்லூர்ல திருவான்மியூர் தொடங்கி உத்தண்டி வரைக்கும் 16 கிலோமீட்டர் தூரத்திற்கு 2100 கோடி மதிப்பீட்டில் ஒரு எலிவேட்டட் பிரிட்ஜ், ஒரு மேம்பாலம் ஒன்று வரப்போகுது. 16 கிலோமீட்டர் தூரத்திற்கு எங்க இந்த நம்ம திருவான்மியூர்ல ஸ்டார்ட் பண்ணி திருவான்மியூர், கொட்டிவாக்கம், நீலாங்கரை, பாலவாக்கம், நீலாங்கரை, அப்புறம் வந்து Injambakkam, அக்கறை, உத்தண்டி, இதெல்லாத்தையும் தாண்டி மாயாஜல்ல எடுத்துட்டு போய் இறக்க போறாங்க. ஒரே பிரிட்ஜு 16 கிலோமீட்டருக்கு 2100 கோடி மதிப்பீட்டில் கட்டுவதற்கு இன்னைக்கு அரசாணை போடப்பட்டிருக்கிறது. இப்போ நீங்க இங்கிருந்து திருவான்மியூருக்கு போனோம்னா நான் சொன்ன இந்த எல்லா ஏரியாவையும் பாலவாக்கத்திலேயோ நீலாங்கரையிலையோ கொட்டிவாக்கத்திலேயோ நீங்க எங்கேயும் சிக்னல்ல காத்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நேராக பிரிட்ஜு மேலே ஏறினீங்கன்னா திருவான்மியூருக்கு ஒரு 5 நிமிஷத்துல போய் இறங்கிடலாம். அதே மாதிரி இங்கிருந்து ஏறினீங்கன்னா நீங்க விஜிபி கிரௌடை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை, ஸ்னோ வேர்ல்டு அது இது எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை. நேராக போய் மாயாஜாலை தாண்டி நீங்க அந்த பக்கம் போய் நிற்கலாம். இந்த பிரிட்ஜி கட்டுறதுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் 2100 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு அந்த பணி மிக சிறப்பாக நடைபெறவிருக்கிறது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். உறுப்பினர் தலைமையில் திரு அரவிந்த் ரமேஷ் அவர்கள் தலைமையில் திரு விஸ்வநாதன் போன்றவர்கள், மதியழகன் போன்றவர்கள், வருகை தந்திருக்கின்ற ஏழுமலை போன்றவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இன்றைக்கு அந்த வலம்புரி விநாயகர் கோவில் குளத்தை இங்கே தூர்வாரி அதை சுத்தப்படுத்தினோம். அதை தொடர்ந்து வேளச்சேரியில் ஒரு குளம், இதே ஜெயச்சந்திரா ஜலடையாம்பேட்டையில் ஜெயச்சந்திரா அருகே ஒரு குளம், இப்படி OMRில் ஒரு மூட்டைக்காரன் சாவடி குளம் என்று பல்வேறு குளங்களை இந்த தொகுதியில் தூர்வாரினோம். தூர்வாரியது என்பது இந்த மேடையில் வீற்றிருக்கிற திமுக கழகத்தவருடைய சொந்த உழைப்பில், சொந்த பணத்தில், அரசாங்க நிதியில் இல்லாமல் சொந்தமாகவே செய்தோம். அதை செய்ததற்கு காரணம், வறண்டு கிடக்கிற இந்த குளங்களை நீர் பிடிப்பை கூடுதலாக்க வேண்டும் என்கின்ற வகையில் அன்றைக்கு செய்யப்பட்டது. அதற்கு அப்போதே கூட இந்த நீங்கள் சொன்னதைப் போல இந்த 301 தெருக்களில் ஏறத்தாழ 21.5 கிலோமீட்டர் தூரத்திற்கான இந்த மழைநீர் வடிகால்வாய் கட்டும் பணியில் ஏராளமான சட்ட சிக்கல்கள் இருந்தது. அதாவது உபயோகம் இல்லாத தெருக்களையும் இணைத்து அது போய் சேர வேண்டிய நீர் எந்த பகுதியில் சேருகிறது, அது ஒரு திட்டமிடப்படாத நிலையில் ஒரு அந்த பணி தொடங்கி வைக்கப்பட்டது. இப்போ KFW consultant வந்திருக்கிறாருன்னு சொன்னா அவங்க வந்து இந்த லெவல் பர்மிட் பண்றதை ஆராயிறாங்க. எந்த பக்கத்திலிருந்து எந்த பக்கமா இந்த மழைநீர் போச்சுன்னா டிஸ்போசல் சரியா இருக்குங்கிறத அவங்க ஐடென்டிஃபை பண்றாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த திட்டத்தை இன்னைக்கு மறுசீரமைப்பு பண்ணி 98 கோடியே 88 லட்சம் மதிப்பீட்டில் இங்கே தொடங்கி வைத்திருக்கிறோம். நிச்சயம் இந்த திட்டத்தினால் இந்த 3 வட்டங்களையும் சேர்ந்த 301 தெருக்களை சேர்ந்த மக்கள் மிகப்பெரிய அளவில் பயன்பெறுவார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். எனக்கு தெரிந்து இந்த நிகழ்ச்சியை இந்த 3 வட்ட மக்களையும் ஒன்றிணைத்து ஒரு மாநாடையே நடத்திருக்கலாம். ஒரு பெரிய மாநாடு அளவுக்கான நிகழ்ச்சி நடத்தி இதை தொடங்கி வச்சிருக்கணும். ஆனாலும் விமலா கருணா அவர்கள் அவருக்கு இருக்கிற ஆர்வத்தின் காரணமாய் இந்த வட்டத்தில் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக முன்னெடுத்திருக்கிறோம். அது இல்லாத சூழ்நிலையை ஒப்பந்தக்காரர்கள் ஏற்படுத்தணும். இப்போ இன்னொன்று, இந்த மழைநீர் வடிகாலை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய இப்போ கிரீன்வேஸ் ரோட்ல போய் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்டர் யாருன்னு தெரியல, ரொம்ப சிறப்பாக பண்றாங்க. ஒரு 10 மீட்டர் எடுக்கிறாங்க, அதை கட்டி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் 10 மீட்டர், அடுத்த 10 மீட்டர் இப்படி எடுத்துட்டு போறாங்க. அது பாதிப்பே இல்லாத வகையில். ஏன்னா ஒரே நேரத்தில் நீங்கள் ஒரு கிலோமீட்டருக்கு தோண்டி விட்டு போயிட்டீங்கன்னா அந்த வீட்டில இருந்து 2 வீலர் வர முடியாது, உள்ளே போக முடியாது. இந்த மாதிரி நிறைய பாதிப்பு இருக்கும். விட்டு விட்டா இமீடியட்டாக கட் பண்ணி அதுக்கு காங்கிரீட்டை போட்டு அடுத்தது அடுத்தது அது மாதிரி கட்டினே போங்க. அந்த மாதிரி சிஸ்டம் போட்டு நீங்கள் மார்க் பண்ணி இன்னைக்கு எவ்வளோ மீட்டர் முடித்தோம், எவ்வளோ கிலோமீட்டர் முடித்தோங்கிறத இந்த எவ்வளோ 21 கிலோமீட்டரா? இந்த 21 கிலோமீட்டருக்கும் நீங்கள் ஷெடியூலை போட்டு இந்த ஒரு 10 மாதத்துக்குள்ளே முடிக்கணும். முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் ட்ரைன் கட்டும்போது ஒரு ப்ரொடெக்ஷனுக்கு வந்து டெஃபினட்டாக வந்து பேரிகார்ட் போட்டு தான் பண்ணணும். இந்த மழைநீர் வடிகால் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக, ஏன்னா நீங்கள் அடியில் தோண்டும் போது மின்சார கம்பி அது இதெல்லாம் இருக்கும். இந்த திக்கஸ்ட் பாப்புலேஷன் இருக்கிற ஏரியா அஃபிஷியல்ஸ் வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. பேரிகார்ட் கட்டி இந்த மழைநீர் வடிகால் பணி நடக்குது, இங்கே மக்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற அந்த போர்டை வச்சு பாதுகாப்பு அம்சங்களை முறையாக கடைபிடிச்சு பிட்டு பிட்டாக வெட்டி பெரிய அளவிலான பாதிப்பு இல்லாமல் பார்க்கணும். அடுத்த பருவமழைக்கு முன்னாடி நீங்கள் கட்டி முடிச்சிடணும். அதிகாரிகள் இதை கண்காணிக்க வேண்டும் என்றும் சொல்லி இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, நன்றியை, பாராட்டுக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.